ஸோ பிக் பாஸில் முத்துக்குமரன் ஒரு விஷயத்தை பேசியிருக்காருன்ற மாதிரி ஒரு குறும்படம் ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த குறும்படத்தை பற்றியும் பேச போகிறோம். அன்அஃபிஷியல் ஓட்டிங் அனலைசஸ் ஓப்பன் ஆயிருக்கு. இப்போதைய நிலைமையில யார் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ராயல் என்ஃபீல்டு யாருக்கு கிடைக்க போகுது பிக் பாஸில் அப்படின்றது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் டிக்கெட் ஃபினாலிக்கு என்னமா யோசிக்கிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவே போட்டு ஷாக் ஆகுறாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்தது. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக முத்துக்குமரன் விஷ்ணு வந்தவொடனே ஒரு டைலாக் சொல்லியிருப்பார்ல. விஷ்ணு வந்து என்ன பண்ணியிருப்பார், பாய்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். சௌந்தர்யாவை பற்றி நீங்கள் பல பேர் பல விஷயங்களை பேசியிருக்கீங்க, அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸை யாரும் கலாய்க்காதீங்க, வாய்ஸை வச்சு இதெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி காமனாக சொல்லிட்டு போயிருப்பார். அங்கே ஒரு செக்மேட்டு வச்சார் விஷ்ணு. ஓகே, வெளியே போயிட்டு முத்துக்குமார் என்ன சொல்லுவார், நான் சௌந்தர்யாவோட வாய்ஸை ஃபன்னு கூட நான் கலாய்ச்சதில்லை, ஒரு இடத்துலையுமே நான் பயன்படுத்தினது இல்லை அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லியிருப்பார். அந்த இடத்துல வெளியே போயிட்டு கார்டன் ஏரியாவில் ஜாக்லின், ரயன், அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சூரி இவங்கெல்லாம் இருந்துட்டு இருக்கும்போது சொல்லியிருப்பார், நான் விளையாட்டு கூட சௌந்தர்யாவோட வாய்ஸ் எடுத்து கலாய்ச்சதில்லைன்னு. ஆனால் கலாய்ச்சிருக்காரு. சௌந்தர்யாவோட வாய்ஸ்லேயே சௌந்தர்யாவை கலாய்ச்சிருக்காருன்றதான் யதார்த்தமான உண்மை. அதை அப்பயே நான் சொல்லியிருப்பேன், லைவ்ல சொல்லியிருப்பேன், வீடியோவாக நான் மென்ஷன் பண்ணல. அதை வந்து கட் பண்ணி போட்டுட்டு இப்போ வந்து வைரல் ஆகிட்டு இருக்க அந்த வீடியோ. ஸோ முத்துக்குமரன் இந்த வீட்டில் இருக்கவங்க முக்கால்வாசி பேர் சௌந்தர்யாவோட வாய்ஸை வச்சே சௌந்தர்யா கலாய்ச்சிருக்காங்கன்றதான் பாயிண்ட். அதில் அதிகமாக பண்ணது யாருன்னா ஒரு பக்கம் ஜெஃப்ரி, விஜய் விஷால் தான் அதிகமாக பண்ணார். முத்துக்குமாரனும் ஒரு சில இடங்களில் கலாய்ச்சிருக்காருன்றது தான் யதார்த்தமான உண்மை. அந்த இடத்துல நான் அப்படி பண்ணலப்பா அப்படின்ற மாதிரி பதிவிடல் நடந்துச்சு அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஆனால் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அதை உங்ககிட்ட சொல்லிட்ட மக்களே, பண்ணவே இல்லை பண்ணியிருக்கார் அப்படின்றது. அவர் அவரை ப்ரூவ் பண்ணணும்னு ட்ரை பண்ணார், பட் மாட்டிக்கிட்டாரே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒன்று. அடுத்து லைவ்ல என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸை பற்றியும் யோசிக்கிறாங்க. ஐ மீன் வீட்டில் வந்து சேர் எத்தனை இருக்குது, டேபிள் எத்தனை இருக்குது, சோபா எப்படி இருக்குது, எத்தனை முயல் இருக்குது, எத்தனை கரடி இருக்குன்ற மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் உட்காந்து யோசிச்சு கணக்கு போட்டிருக்காங்க. ஏட்டா பிக் பாஸில் இதுக்கு முன்னாடி வந்து டிக்கெட் ஃபினாலே இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் கொடுத்துருக்காங்க பிக் பாஸில். ஐ மீன் அந்த பாத்ரூமோட கண்ணாடி என்ன மாதிரி இருக்கும், இந்த மாதிரி கேள்விகள் போன சீசனில் கூட கேட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். Bigg Boss I mean ticket finale வந்திருக்கான்னு தெரியல, ஆனால் இந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்கன்றது மட்டும் எனக்கு தெரியும். அதுக்கு ஒரு டீட்டெயில் ப்ரிப்பரேஷனாக இந்த பக்கம் அந்த டாப்பர்ஸ் கேங் இருக்கு இல்லையா, அவங்க உட்காந்து ஒரு பக்கம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதை போயிட்டு சௌந்தர்யா பார்த்து, டேய் என்னடா இப்படி இறங்கிட்டு இருக்கீங்க, ஒரு டாஸ்க்குன்னா இவ்வளோ இறங்கி இதெல்லாத்தையுமா போட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு அப்படியே போயிட்டாங்க. டேய் நம்ம நேரம் வேஸ்ட் பட்டிருக்கோம், அவனுங்க எல்லாம் சீரியஸாக யோசிச்சுக்கிட்டு டாஸ்க் இதெல்லாம் வரும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க, நிஜமா வருமாடா அப்படின்ற மாதிரி ராணுவ கிட்ட போய் கேட்டா, ஆமா சௌந்தர்யா ராணுவம் வரும், இந்த மாதிரிலாம் வருது வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஐயையோ இதெல்லாத்தையும் நான் இது ஞாபகப்படுத்தி மனசில் ஞாபகம் வச்சுக்கிறதே ரொம்ப கஷ்டம் போல இருக்கே, சாரி மனசில் ஞாபகம் வச்சுக்கிறதா பிரெயினில் ஞாபகம் வச்சுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் போல இருக்கேன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. இன்னொரு பக்கம் அந்த டிக்கெட்டு இது அதிகமான கேப்டன்சி யார் வின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ராயல் என்ஃபீல்டு பைக் இருக்கிறது. இதில் என்னென்னா இப்போ 5 பேர் கேப்டன்சியில் வின் பண்ணவங்க இருக்காங்க. ஸோ அந்த ஃபினாலே டே வரையும் யார் கடைசி வரையும் ட்ராவல் ஆகி போகிறாங்களோ அந்த பைக்கு போய் சேரப்போகிறது அவருக்கு தான். எனக்கு தெரிஞ்ச அந்த பைக் வந்து முத்துக்குமரனுக்கு தான் போக போகுது. அது மாற்றுக்கருத்தில் முத்துக்குமார் வேறு ஆல்ரெடி அப்பாவுக்கு புல்லட் வாங்கி தரணும் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காருல்ல, கடைசியில் அந்த புல்லட்டும் முத்துக்குமாருக்கு தான் இருக்க போகுதுன்ற மாதிரி அங்கே ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. இது ஒரு பக்கம். அடுத்து அன்அஃபிஷியல் ஓட்டிங் அனலிசிஸில் வரும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு க்ளோஸ் காலாக தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். முதல் இடத்தில் ஜாக்லின் 16.66, 9600 வாக்குகள், கிட்டத்தட்ட 10,000 வாக்குகளை நெருங்க போகிறாங்க. ஸோ முதல் இடத்தில் ஜாக்லின் இருக்காங்க. போன வாரமும் முதலிடம், இந்த வாரமும் முதலிடம். 13 வாரம்னா சும்மாவா அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ ரெண்டாவது இடத்துல தீபக் 15.75, 9000 வாக்குகள். ஸோ ஜாக்லின் மற்றும் தீபக்கு 500 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து தீபக்கு ஓட்டு போடுறாங்க. அண்ணன் அண்ணன் சொல்றாருல, அண்ணனுக்கு வாக்கு போடலன்னா எப்படா ஓடுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வாக்குகள் விழுந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மூணாவது இடத்துல ராணுவ 13.65%, 7926, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1200 வாக்குகள் ராணுவுக்கும் தீபக்கும் இருக்கு. ஆனால் ராணுவுக்கு நிறைய இது கிரியேட் ஆகிட்டு இருக்கு மக்களே. ஸோ நேற்று வீக்கெண்டில் விஜய் சேதுபதி பேசினதாக இருக்கட்டும், ஓட்டு போடக்கூடாதுன்ற மாதிரி போட்டதாக இருக்கட்டும், யூடியூப் கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ், நல்ல வரவேற்பு ராணுவுக்கு கிடைச்சிட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுதுன்றது யதார்த்தமான உண்மையாக இருக்கு. ஏதோ ஒரு ரீதியில் மக்களை கவர்ந்திருக்கார் அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணி ஏற்று தான் ஆகணும். அடுத்து பவித்ரா 13.15, 7600. ஸோ பவித்ராக்கும் ராணுவுக்கும் 300 வாக்குகள் தான் டிஃபரன்ஸு. இந்த வாரம் டிக்கெட்டு ஃபினாலே பவித்ரா வின் பண்ணுன்ற மாதிரி பல பேர், ஏன் நேற்று வந்து ஆடியன்ஸ் கூட சொல்லியிருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், பவித்ராவோட பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி தான் ஏறும். ஓகே, அடுத்து 4 பேர் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. விஷால் 11.49, 6600 வாக்குகள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்குது பவித்ராக்கும் விஷாலுக்கும். விஷாலுக்கு நெகட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஓகே, அந்த நிலைமையில விஷாலும் டேஞ்சர் ஜோனில் தான் இருக்கார். அடுத்து மஞ்சரி 11.03, 6300 வாக்குகள், கிட்டத்தட்ட 300 ஓட்டு தான் டிஃபரன்ஸ் இருக்குது. முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் இன்னும் தீவிரமாக இறங்கி ஓட்டு போடல போல இருக்கு. போட ஆரம்பிச்சா மஞ்சரி மேலே வருவாங்க, இல்லைன்னா வாய்ப்புகள் இல்லை. அடுத்து அருண் 10.44, 6000 வாக்குகள். ஸோ மஞ்சரிக்கும் அருணுக்கும் 300 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. என்னப்பா இது, அருணுக்கு கூட ஓட்டுகள் இல்லையா அப்படின்ற நிலைமை தான் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பேருக்கு இருக்கிற கேப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 600 வாக்குகள் தான் இடைவெளியாகவே இருக்கு. ஐ மீன் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெட் எண்டுக்கு மேலே இருக்காங்கன்னு வச்சுக்கலாமே, டேஞ்சர் ஜோனுக்கு கொஞ்சம் மேலே இருக்காங்க அப்படின்றத வச்சுக்கலாம். ஃபைனலி த ராயன் 7.8, 4500 வாக்குகள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1500 வாக்குகள் டிஃபரன்ஸில் இருக்கு. ராயன் வந்து டெட் எண்டில் இருக்கார், எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். மிட் வீக் எவிக்ஷன் நடந்தால் கூட ராயன் தூக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்றது நமக்கால பார்க்க முடியுது. என்னை பொறுத்தவரையும் ராயன் சிங்கிள் எலிமினேஷனாக தான் ராயன். ஒருவேளை டிக்கெட் ஃபினாலே வாங்கிட்டு போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அருண், விஷால் மற்றும் மஞ்சரி இந்த 3 பேரும் டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.